யாருக்கு உங்க ஓட்டு?
விவசாய சின்னத்துக்கு.
ஏன்?
ஏன்னா நான் சோறு திங்கிறேன்.
நமது சின்னம் விவசாயி. போட்டு பாருங்க ஓட்ட, அப்புறம் பாருங்க நாட்டை.
கொலைவாளினை எடடா மிகு கொடியோர் செயல் அறவே.
அப்படியே போர்வாள் நண்பர்களுக்கு ஒரு நன்றியையும் வாழ்த்துக்களையும் சொல்லிக்கிடுவோம்.
எங்களுக்கு பெருமதிப்பும் பெரும் மரியாதையும் கொடுக்கக்கூடிய போர்வாள் நண்பர்களுக்கு வணக்கங்களும் வாழ்த்துக்களும். சொல்லுங்க அனிசா.
சரி, இப்போ நேற்று 2 நாளைக்கு முன்னாடி அண்ணன் கல் விடுதலை மாநாடு நடத்தினாரு.
என்ன செய்தி? இந்த வார விசேஷங்கள் என்ன? ம்.
நம்ம ஏற்கனவே பதனி குடிச்சுக்கிட்டே கல்லை பற்றி பேசணும்.
ஆ சரி,
மறுபடியும் பதனி தான் குடிக்கிறோம், நம்ம கல் குடிக்கல. கல் ஒரு நாளைக்கு குடிச்சு காமிச்சிடலாம்னு எனக்கு ஒரு ஆசை. நீங்க என்ன நினைக்கிறீங்க?
செஞ்சிடலாம். இயற்கை பானங்க போகும்போது அதில் வந்து போதைக்குண்டான பொருள் இல்லைன்னு நிரூபணம் செய்யப்பட்ட போது அப்புறம் செய்யறதுல தப்பு இல்லை.
இல்ல பெரியசாமி அண்ணன் பனையோடையே சேர்ந்து வாழ்றவர்.
ஆமாம் ஆமாம்.
கல் போதையா போதை இல்லையான்னு?
அது இயற்கை பானம். அது வந்து பணம் மூலிகை சாறு. அது பனம்பால் தென்னம்பால் மாதிரி அது ஒரு பால், ஒரு உணவுப் பொருளோட சேர்ந்தது.
இல்ல சில பேர் சொல்றாங்க அது வந்து போதைங்கிறாங்க, சில பேர் சொல்றாங்க அது போதை இல்லைங்கிறாங்க. அரசியல் சாசன சட்டம் சொல்லுது அது உணவில் ஒரு பகுதி அப்படின்னு சொல்லுது. இதுல எதைத்தானே நம்புறது? இப்படி ஒரு குழப்ப நிலையிலேயே மக்களை வச்சுக்கிட்டு இருந்தா இந்த பணம்பாலினுடைய தேவையை மக்கள் வந்து பயன்படுத்தணுமா வேணாமா?
இல்லை, இது மதுபானம்னு சொல்றது வந்து தவறான கருத்து. ஆமாம், இது வந்து போதைன்னு சொல்லக்கூடாது.
போதைன்னே சொல்லக்கூடாது.
இது வந்து உணவில் ஒரு பகுதி, உணவில் ஒரு பங்கு.
ஆனா என்ன சரி செஞ்சு ஒரு நாளைக்கு கல்லை குடிச்சு காமிச்சிருவோமா?
கல் குடிக்கலாம்.
இப்படியே ஒரு நாள் இதே மாதிரி ஒரு நாள் ரெக்கார்டு பண்ணி கல் வாங்கிட்டு வந்து
அதான் தவறான எண்ணத்தை உருவாக்கிட்டாங்க. அது வந்து கல் வந்து ஒரு போதை பானம், அது வந்து ஆனால் இயற்கையில உள்ளது. அது அது வந்து தவறாக வந்து செயற்கையாக நம்ம வந்து அதை எந்த விதமான போதைப் பொருளும் சேர்க்கறது இல்லை.
இன்னும்
என்ன அது இயற்கையாக இருக்குது. அது கல் வந்து ஒரு தமிழ் தேசிய பானம்னு சொல்கிறாங்க. இயற்கையில் எல்லாரும் சாப்பிடலாம்.
இன்னும் ஒரு படி மேலே போய் சொல்கிறேன் உங்களுக்கு.
ஆமாம், இன்னமும் பார்த்தீங்கன்னா கேரளாவில் கள்ளு கடைகளில் பெண்களும் போய் கல் குடிக்கிறாங்க, குழந்தைகளையும் கொண்டு போய் அவங்க குழந்தைகளுக்கும் அந்த கல்லை வாங்கி கொடுக்குறாங்க. இன்னமும் நடக்கு. நம்ம நிறையா
ஆமா, ஒரு வீடியோலாம் வந்துச்சு.
அந்த மாதிரி வந்து காணொலிகள்லாம் இப்போ வந்து சமூக வலைதளங்கள்லாம் வந்துக்கிட்டு தான் இருக்குது, பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறோம்.
இல்ல இப்ப வந்து இஸ்லாமிய மக்களுக்கு இது ஒரு பெரிய தடங்கல் இருக்குது. என்னன்னு கேட்டா, மார்க்கத்துல வந்து மது வந்து அதாவது போதை வந்து ஹராம்,
தடை செய்யப்பட்டது.
கராம்
மதுன்னு சொல்ல வரல. எதுவெல்லாம் போதை தருமோ, மனித மூளையை மழுங்கடிக்குமோ அதுவெல்லாம் ஹராம்.
எந்த போதை பொருளே கராம் தான் நம்மளுக்கு.
அது வந்து கல்லா இருக்கட்டும், சாராயமா இருக்கட்டும், அபீன் குக்கா எதுவா இருக்கட்டும், எல்லாமே ஹராம் தான். ஆனா இப்ப நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்குன்னா, இந்த கல்லுல வந்து உணவில் ஒரு பகுதின்னு அம்பேத்கர் வந்து அறிவில்லாம எழுதி வச்சுட்டு போகல. அம்பேத்கரை விடவா ஒரு பெரிய அறிவாளி வேணும் இந்த உலகத்துல?
இல்லை, அது சமீபத்தில்
நம்ம அரசு கட்டுப்பாட்டில் உள்ள ICMRங்கிற ஒரு அது கட்டுப்பாட்டில் உள்ள அமைப்பு வந்து என்ன சரி உணவுப் பொருள் ஆராய்ச்சி நிறுவனம் வந்து இதை ஆராய்ச்சி பண்ணியிருக்குது.
ICMR உணவுப் பொருள் ஆராய்ச்சி மையம்.
ம்.
ஆராய்ச்சி பண்ணி இது வந்து ஒரு உணவுப் பொருளாகத்தான் ஒரு அது ஒரு கோடு, ஒரு சிம்பிள் கொடுத்துருக்காங்க, கோடு கொடுத்துருக்காங்க.
ம்.
K001ங்கிறதுல கொடுத்துருக்காங்க.
ம். ம்.
அப்போ அவங்க என்ன செய்யறாங்கன்னா, இந்த பானம் வந்து உடம்புக்கு ஆரோக்கியமானது, ஏற்ற பொருள், இயற்கையான பானம் அப்படின்னு அதுக்கு வந்து சிறப்பு அந்தஸ்து தான் கொடுத்துருக்காங்க தவிர அது மது எதுவும் கொடுக்கல.
ம். ம். ம்.
ஏன் மதுன்னு கொடுக்குன்னா அது செயற்கையான தயாரிப்பு அல்ல, இயற்கையிலே கொடுக்கக்கூடிய உணவுப் பொருளாக இருக்குது.
ம்.
அதில் ஆளுகள் சம்மந்தப்பட்டது எதுவுமே இல்லை.
சரி.
ஆனால் இப்போ உள்ள சில இஸ்லாமியர்கள் வந்து அது மதுபானம் அப்படிங்கிற பார்வையை பார்த்தாங்கன்னு சொன்னால், அப்போ மதுபானங்கள் டாஸ்மார்க் ஆளுகால் சம்மந்தப்பட்ட நிறுவனங்களையும் தொழிற்சாலையை வச்சிருக்கிற திமுக அரசு சார்ந்த அமைச்சர்கள் எம்எல்ஏக்களை அவங்க ஆதரித்து தானே ஓட்டு போட்டிருக்காங்க.
ம். ம்.
முஸ்லீம்கள் பெரும்பாலும் ஆதரித்து தானே ஓட்டு போட்டிருக்காங்க. அப்போ அவங்களோட நிலைப்பாடு என்ன?
ம்.
அப்போ நீங்கள் என்ன செய்யணும்னா, அப்போ அதை ஆதரித்து ஓட்டு போட்டீங்கல்ல, அப்போ அந்த மாதிரி தவறு செய்யக்கூடாதுன்னு நீங்கள் புறங்கணிக்கணும். புறங்கணிக்காமல் போட்டுட்டா இப்போ இதில் உங்களுக்கு ஆதரிக்கிற இதை வந்து வரவேற்கிற உங்களுக்கு என்ன தடங்கல்?
ம்.
அதையே நீங்கள் வந்து இப்போ போதைப் பொருள் கெடுதி, உடம்புக்கு ஆரோக்கியமற்றதுன்னு சொல்லி
இப்ப நம்ம போர்வாள் சேனல் மூலியமா ஒரு தீர்வை கொடுத்துருவோம். 5 பேருமே உட்காந்து ஒரு நாளைக்கு, இன்னைக்கு இல்ல இன்னும் ஒரு நாளைக்கு.
இல்லை, இப்போ நீங்கள் இப்போ இஸ்லாமியர்கள் வந்து இதை போதைன்னு நினச்சி அச்சப்படுறாங்கங்கிற மாதிரி நீங்கள் சொல்கிறீங்களே.
ஆமா
இப்போ அரபு தேசத்தில் நம்ம சமையலுக்கு யூஸ் பண்ணுற கசகசாங்கிறது தடை செய்யப்பட்டது.
ஆமா ஆமா
இப்போ இங்கே தமிழ்நாட்டில் உள்ள இஸ்லாமியர்கள் கசகசா கறிக்குழம்புல போட்டு சமைச்சு சாப்பிட்றோமா இல்லையா?
ஆமா.
அவசியம் போடுறாங்க.
அதே தான்,
அனைத்து விருந்துகளுக்கும்
அதுதான் உண்ட மயக்கம் கொடுக்கும் நமக்கு.
அதுதான்
கறி குழம்பு.
அது இல்லை, அதுலேயும் மயக்கம் வரும்.
உண்ட மயக்கம்னு சொல்கிறோம்ல, அந்த உண்ட மயக்கங்கிறது என்னது?
கசாசாங்கிறது, அதாவது கசாசாங்க அதாவது பெரும்பாலும் வந்து ஆப்கானிஸ்தான், பாகிஸ்தான்லாம் அதிகமாக அங்கே போதை தரக்கூடிய அந்த ஒரு அது ஒரு ஓப்பியமோ கோப்பியோ சொல்லுவாங்க, அப்படி ஏதோ ஒரு பொருள் இருக்குது, அது தடை செய்யப்பட்டதான்.
ம். ம். ம்.
அதோட இதோடைய தொடக்கம், அதோடைய ஒரு சம்மந்தப்பட்ட தொடர்புடைய ஒரு இது பொருள் தான் கசாசா.
ம்.
இல்லை, இப்போ இங்கே உள்ள இஸ்லாமியர்கள் அதை அப்படி பார்க்குறாங்கண்டா, காய்ச்சி வர்த்தகம் பண்ணி மாவட்டந்தோறும் அரசே இதை விற்பனை செஞ்சுக்கிட்டு இருக்கிற திமுக கட்சியோட கூட்டணியை வச்சுக்கிட்டு இது போதையா நின்று பேசுறது கேலி குத்தா இல்லையா?
அதானே.
இல்லை, நான் கேட்க,
இல்ல பேசுறவன் விமர்சனம் பண்றவன் ஃபுல்லா சீமான் கல்ல ஆதரிக்கிறான், சீமான் பனைமரம் ஏறுறான், சீமான் தான் பிரச்சனை.
அங்க சீமான் தாங்க பிரச்சனை, போதை பிரச்சனை இல்லை, சீமான் தான் பிரச்சனை அங்க.
அதான் டாஸ்மார்க் நடத்துறது பூரா.
இன்னொன்னு, இதை இயற்கை பானம்னு ஏன் சொல்றோம்னா, ஒரு குழந்தை பிறந்த உடனே தாய் இறந்து போச்சுன்னா இந்த கல்லை கொடுத்து அந்த குழந்தைய வளர்த்துறலாம்.
ம். ம். வளர்த்துடலாம்.
இது டாஸ்மாக்கை கொடுத்து வளர்க்க முடியுமா?
அதானே
அப்ப இது இயற்கை பானத்தோடு சேர்ந்த தாய்ப்பாலுக்கு சமமானதானது,
சரியான பாயிண்ட். இது வரைக்கும் எவனும் சொல்லாத.
தாய்ப்பாலுக்கு சமமானது. அப்ப இதை போய் நீங்க மது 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 மதுன்னு மக்கள்கிட்ட சொல்லி சொல்லி எல்லாரையும் மோசமான பிரச்சாரத்தை
கண்டிப்பா கண்டிப்பா.
அது இது ஏன் அப்படி அதை வலுப்படுத்துகிறாங்க, தீவிரப்படுத்துகிறாங்க அப்படின்னு சொன்னால்,
உருவாக்கி இதை வந்து தவறான ஒரு கருத்தை கொண்டு வந்து
ம்.
திமுக அண்ணா திமுகவுடைய அந்த டாஸ்மாக் தொழிற்சாலை அதிபர்களுடைய வருமானம் கெட்டு போயிடும்.
கெட்டு போயிடும்.
இதை மக்கள் மத்தியில் கொண்டுட்டு போய் இது சிறந்த பானம் அப்படிங்கிற மாதிரி அப்படி சொன்னாவோ அல்லது விற்பனைக்கு வந்தாவோ, ஆனால் இங்கே தடை செய்யும், தமிழ்நாட்டை தடை செய்யலாம், மற்ற மாநிலத்தில் இல்லை.
ம். ம்.
அது காரணம் என்ன சொன்னால் இவங்களுடைய வருமானம் இப்போ கெட்டு போயிடும்ல.
இல்லை, இப்ப மாமு சொன்ன மாதிரி அண்டை மாநிலத்துல வந்து மக்கள் விரோத ஒரு மரத்தை வெட்டுறதோ, நீங்கள் போய் ஒரு பிளாட் வாங்கினீங்கன்னா அந்த பிளாட்டில் உள்ள மரத்தை நம்மளுக்கு தமிழ்நாட்டில் முதல்ல அதை ஃபுல்லாக மரத்தை ஃபுல்லாக வெட்டிடுவான்.
ம். ம். ஆமா ஆமா ஆமா.
முதல் பண்ணுற வேலையை அதான் செய்வான். ஆனால் கேரளாவில் அதில் என்ன இருக்கோ அந்த மரங்களை வச்சுக்கிட்டே தான் வேலைகள் பார்ப்பாங்க.
ஆ.
அதே மாதிரி இயற்கையை நேசிக்கிறது, மலைகளை வந்து வெட்டுறது, இந்த மாதிரி மக்கள் விரோத செயல் எதையுமே கேரளா செய்யாது, செய்யாது.
ம். இயற்கைக்கு கேடு விளைவிக்கிறது எதுவுமே செய்ய மாட்டாங்க.
அப்படிங்க போகும்போது அந்த அந்த மாநிலத்தினுடைய அரசு, இதே ஒன்றிய அரசுக்கு கட்டுப்பட்ட அந்த அரசு, அந்த மக்களுக்கு அது நலன் பிறக்கும் வகையில தானே அதை வந்து கடை வச்சு ஊத்துறாங்க.
ம். ஆமா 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 ஆமா.
கள்ளுக்கடை டோடி ஷாப் டோடி ஷாப்னு எங்கே போனாலும் இருக்கும்.
இல்ல இப்ப
அப்போ அங்கே வந்து அது மக்களுக்கு நலனாக இருக்கிறது. தமிழ்நாட்டில் மட்டும் ஏன் மக்களுக்கு விரோதம் இருக்குன்னா, கேரளாவில் ஆட்சியாளர்களோ அமைச்சர்களோ எம்பிக்களோ என்ன
ம்.
மண்ணை சேர்ந்தவன்
செய்யலை, சாராய ஆளை வச்சு நடத்தலை.
நடத்தல, அதனால அவங்களுக்கு அது பிரச்சனை இல்லை.
சாத்தியம் அங்கிருந்து தான் பிறக்குது.
இப்ப இன்னொன்னு கூட சொல்லுவாங்க, மத்த மாநிலங்களை விட தமிழ்நாடு எவ்வளவோ பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லுவாங்க. இதே இதுல மத்த விஷயங்கள்ல மத்த மாநிலங்களை விட தமிழ்நாடு பரவாயில்லைன்னு பேசுறவங்க, இந்த கல்லு விஷயத்துலயும் மத்த மாநிலங்களை விட நம்ம தமிழ்நாடு ரொம்ப மோசமா இருக்குன்னு பேசலாம்ல.
இல்லை, அப்படி பேசுனா சாராயம்.
இன்னொன்னு, இது இயற்கை பானம். இதுல இன்னொன்னு மருத்துவ குணமும் இருக்கு.
ம். ம். ம்.
ஒருத்தர் கல்லு குடிச்சிருந்தாருன்னு வைங்களேன், அவரை பாம்பு கடிச்சா 24 மணி நேரம் அவருக்கு கேரண்டி.
ம்.
உயிருக்கு எந்த ஒரு பாதிப்பும் வராது, எந்த ஒரு ஆபத்தும் வராது.
ம். ம்.
கல்லு குடிச்சிருந்து அவரை பாம்பு கடிச்சிருந்தா எந்த பாம்பு வேணாலும் கடிக்கட்டும், 20 ஏசம் ஏறாது.
விஷம் ஏறாது. ஆ.
24 மணி நேரம் கேரண்டி.
புது தகவலா இருக்கண்ணே. ஆ.
24 மணி நேரம் கேரண்டி.
ஆ.
அதுக்கப்புறம் போய் நம்ம மருத்துவம் பார்த்துக்கலாம். இதை கோட்டரை குடிச்சிட்டு போய் உட்கார முடியுமா?
ஆ. அதானே.
அடுத்த செகண்ட் குடிச்ச உடனே கோட்டரை குடிச்ச உடனே செத்துட்டான். அதுதான் இது இயற்கை பானம், மது அம்மா மூலிகை சாறு அப்படின்னு சொல்றது.
ஆ. ஆ. ஆ.
இதுல வந்து அவ்வளவு மருத்துவ குணமும் இருக்கு, உடலுக்கு தீங்கு விளைவிக்காது,
ம்.
இப்போ நேற்று
ம்.
எல்லாத்துக்கும் நல்லது, பல நோய்களை கண்டிக்குது இது.
அண்ணனுடைய அந்த நிகழ்வுல ஒரு 25 வயது மதிக்கத்தக்க ஒரு பெண்மணி, சின்ன பிள்ளை, ஒரு பொம்பளை பிள்ளை பேசுது.
கல்விடுதலை மாநாட்டுல. ஆ. ம்.
அது வந்து எனக்கு வந்து சோரியாசிஸ் அந்த மாதிரி ஒரு ஸ்கின் ப்ராப்ளம்
தோல் நோய் இருந்ததா?
ஆ.
ஆமா ஆமா ஆமா
இருந்துச்சு.
ஆமா ஆமா.
ஆமா
அதை வந்து நான் வந்து முதல்ல கல் குடித்தேன், அப்பா மருந்துக்கு தான் கொடுத்தாங்க.
ம். ம். ம்.
அதை வாங்கி குடிக்க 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 அப்படியே என்ன ஆயிடுச்சு, அதனுடைய வீரியம் குறைஞ்சு இப்போ எனக்கு மற்ற இங்கிலீஷ் மருந்து ஆயுர்வேதிக் மருந்துலாம் சாப்பிட்டா அது இந்த நோய் போயிட்டு மறுபடியும் எனக்கு திருப்பி வரும்.
ம். ம். ம்.
இப்போ இந்த கல் குடிச்சதுலேருந்து எனக்கு திருப்பி வரவே இல்லை அப்படின்ட்டு சொல்லுதுண்டா.
ம்.
என்ன அதுக்கு உள்நோக்கம் இருக்குது? நம்ம சீமான் அண்ணனுடைய மேடையில் ஏறி வந்து அந்த நிகழ்வை சொல்லணும்னு என்ன உள்நோக்கம் இருக்குது? ஒரு உள்நோக்கம் யதார்த்தம், யதார்த்தம் அனுபவம் பட்டதை சொல்ற.
அதானே அந்த புள்ள அனுபவத்தை தானே சொல்லுது. ஆ. ம்.
அப்போ அண்ணன் சொல்ற கருத்தை நம்ம என்ன செய்ய வேண்டியது இருக்கு, அதை ஏற்று அதை மருத்துவ குணம் மிக்கங்கிறத நம்ம கொண்டு போகிறது தான் இருக்கு.
ம். ஏத்துக்க வேண்டியதா இருக்குது மருத்துவ மேக்க. கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா. இப்ப இதுக்கு ஒரு தீர்வா இன்னைக்கு இப்ப பதனி சீசன் முடிஞ்சிருச்சு.
நல்லதை யார் சொன்னாலும் கேட்டுக்கலாம் சார்.
அடுத்த சீசன்ல இதே மாதிரி நம்ம ஒரு போர்வால் சேனல்ல இதே மாதிரி ஒரு மீட்டிங்ல உட்காந்து 5 பேருமே கல்லு குடிச்சிருவோமா?
கண்டிப்பா
ஆமா.
குடிச்சிருவோம்.
என்ன இருக்கு?
அதெல்லாம் ஆனா
இயற்கை பானம் தானே குடிக்கிறோம், நம்ம என்ன விஷத்தையா குடிக்க போறோம்?
அதாவது தப்பு இல்லைங்க போகும்போது என்ன இருக்கு?
இல்ல, இது நாள் வரைக்கும் நம்ம அது வந்து போதை ஹராமு ஹராமுன்னு அதை தவிர்த்து இருந்தோம். ஆனா இத வந்து இதுக்கு வந்து ஒரு முடிவு தெரிஞ்சாகணும் அப்படிங்கிறதுக்கு நம்ம சாப்பிட்டே ஆகணுங்கிற ஒரு
ம். இல்ல, கல்லு வந்து போதை, பெரிய போதையெல்லாம் இருக்காது. கல்லுல வந்து போதை இருக்காது.
போதை பொருளே இல்ல, இது வந்து ஒரு
இல்ல, நானும் கேள்விப்பட்ட வரைக்கும்
அது இயற்கையில உருவானதான் அது.
மூலிகை சாறு, அவ்வளவுதானே தவிர.
மொத தடவை குடிக்க போகும்போது ஒரு சின்ன கிறக்கம் ஏற்படும். ரெகுலரா நீங்க டீ குடிக்கிற மாதிரி குடிக்க ஆரம்பிச்சிட்டீங்க அப்படின்னா அதுல உங்களுக்கு போதை ஏற்படாது அப்படின்னு என்னுடைய மச்சினங்காரர் ஒருத்தர் சொன்னாரு.
ஏன்னா கல்லை குடிச்சிட்டு அதிகமான வந்து கெட்ட செயல்களில் ஈடுபட மாட்டாங்க.
ம் ம்.
ஏன்னா அதை எப்பயுமே குடித்தாங்கன்னா நிதானமாக போயிடுவாங்க.
ம்.
அளவுக்கு அதிகமாக குடிக்கவும் முடியாது.
சரி சரி சரி.
அந்த குறிப்பிட்ட அளவு குடிச்சோன்னா அவங்களுக்கு வயிறு நிறைஞ்சிடும்,
இன்னும்
ம் ம்.
அதோட அவங்க முடிச்சுக்கிடுவாங்க.
ம்.
ஆனால் இந்த டாஸ்மார்க்கில் இப்போ திமுக காரவங்க காய்ச்சி அனுப்புகிறாங்களே, தயாரித்து அனுப்புகிற அந்த வாட்டர் பாட்டிலாம் பார்த்தீங்கன்னா எவ்வளோ குடித்தா அது அளவுக்கு அதிகமாக குடிச்சிட்டே இருப்பாங்க, அதிகமாக குடிப்பாங்க.
ஆ. அது மட்டையாக்கி விட்டுரும்.
தவறுகளையும் தூண்டும் செய்கிறதுக்கு.
ம்.
ஆனால் அளவுக்கு அதிகமான போதை அதில் இருக்குது.
இல்லை, ஒரு உணவு ஒரு
சரி சரி.
என்ன
பொருளுங்கிறது வந்து முதல் தடவை நீங்கள் நிதானத்தோட இருக்க போகும்போது சாப்பிட்ட பிறகும் ஒரு அளவான அதை சாப்பிட்டதுக்கு பிறகும் நீங்கள் நிதானத்தோட இருந்தீங்கன்னா அது உணவுப் பொருளுங்க.
ம் ம் ம்.
அதை சாப்பிட்டதுக்கு அப்புறம் மறுபடியும் சாப்பிட சொல்லி தூண்டி வெறியில சாப்பிட்டீங்கன்னா அது போதைப் பொருளுங்க.
அதை இது இழுக்குது.
இது வந்து கல்லுக்கு மட்டும் இல்லைங்க, நீங்க நார்மல் உணவை சாப்பிட்டாலுமே அது என்னது உணவு போதை தான் உங்களுக்கு.
ஆ ஆ. ஆமா ஆமா ஆமா. இப்ப வந்து ஃப்ரைட் ரைஸை விரும்பி சாப்பிடுறாங்கல்ல, துரித உணவு.
5 மணிக்கு கொடுத்தாலும் பிரியாணி சாப்பிடுவேன், 6 மணிக்கு கொடுத்தாலும் பிரியாணி சாப்பிடுவேன்.
அப்ப அந்த உணவை வந்து மீண்டும் மீண்டும் நாக்குல கேக்குது அப்படின்னா அதுல கலக்குற அந்த கெமிக்கல் இருக்குதுல, பவுடரு, அஜினமோட்டோ வந்து அது போதை தான்.
அஜினா மோட்டோ சேர்க்குறேன் சேர்ப்பாங்க. ஆமாம்,
அதே மாதிரி சேர்ந்தது அந்த மதுபானங்கள், அரசு விற்கிற மதுபானம்.
ம் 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 ம்.
அதான் ஒரு அந்த வகையை தூண்டுறதாமா.
நாட்டில் பிளாஸ்டிக் அரிசி வந்துருச்சுங்கிறான்,
எவ்வளவு குடிச்சாலும் குடிக்கணும் குடிக்கணும் குடிக்கணும்னே ஒரு எண்ணத்தை உருவாக்கி.
ஆ.
பிளாஸ்டிக் முட்டை வந்துருச்சுங்கிறான்.
ஆமா ஆமா.
உணவுப் பொருள் வந்து எவ்வளவு சீர்கேடான முறையில் தயாரிக்கப்படுது, அதை விநியோகம் செய்யப்படுது, எவ்வளவோ பிரச்சனை இருக்கு.
ம்.
கல் ஒரு பிரச்சனையாங்க. அந்த பிரச்சனையெல்லாம் தீர்த்தி முடிச்சிட்ட மாதிரி.
சரி, இப்ப நம்ம மக்கள் வாழ்வியல் பிரச்சனை பேசிக்கிட்டு இருக்கோம்.
ம்
ஐயா மோடி வந்து கங்கை கொண்ட சோழபுரத்துக்கு வந்தாரு.
ம்
வந்து ராஜராஜ சோழனுக்கு ராஜேந்திர சோழனுக்கு பெரிய சிலை வைக்க போறேன்னு வந்து பேசிட்டு போயிருக்காரு.
அடுத்த 1500 கோடிக்கு ஆட்டையை போட்டுக்க முடிவு பண்ணிட்டாரு. சொல்லுங்க.
ஏற்கனவே பட்டேல் சிலை வச்ச நாடு இன்னும் முன்னேறல.
பட்டேல் சிலை வச்சு பட்டேல் சிலையில இருந்து கண்ணு மொழி கீழே விழுந்துருச்சு.
அண்ணன் சொன்ன மாதிரி
சிவாஜி சிலை வச்சு சிவாஜி சிலையும் சாஞ்சிருச்சு அங்கே.
அதுவும் சாஞ்சிருச்சா?
இது ஆமாம், அதையும் சாஞ்சிருச்சு.
இப்ப அடுத்த 1500 கோடிக்கு ஆட்டையை போடுறதுக்கு இப்ப ரெடி ஆயிட்டாரு
சாஞ்சு
ரெடி ஆயிட்டாரு.
மோடிஜி.
மராட்டியத்தில் சிவாஜி சிலை வச்சாங்க, வீர சிவாஜி. அந்த சிலையும் சாஞ்சு எல்லாம் தனித்தனியாக உடஞ்சி விழுந்துருச்சு.
அண்ணன் சொன்ன மாதிரி பட்டேலுக்கு பெரிய சிலை, கீழே பிச்சைக்காரன்.
ஆமாம்,
ஆமா, அவன் அதான் நான்
சிலைய பத்தி பேசுறவன் பிச்சைக்காரனுடைய நிலைய பத்தி பேசலையா அப்படின்னு அண்ணன் கேட்டாரு.
பேச மாட்டாங்களா ஐயா. ஆமாம்,
இப்ப அந்த மேடையில திருமாவளவன் போய் நின்றிருந்தாரு, கவனிச்சியலா?
திருமாவளவன். ஆமாம் ஆமாம், திருமாவளவன் இருந்தார் அந்த மேடையில்.
ம்
அதுக்கு அவர் ஒரு சொல்கிற காரணம் என்னன்னு கேட்டால், அவர் தமிழ்நாட்டுக்கு வந்திருக்காரு பிரதம மந்திரி.
ம்
நம்ம வந்திருக்கும் போது அவருக்கு நம்மளை வந்து முறையாக அவரை மதித்து நம்ம அந்த விழாவில் நம்ம கலந்துக்கிறோம், நம்ம மன்னரை மதித்து வந்திருக்காரு அப்படின்ற மாதிரி அவர் பேசுகிறார் அவர்.
ம் ம். கண்டிப்பா கண்டிப்பா.
ஆமாம், இதே மோடியை சார்ந்த அமித்ஷா வந்து ஒரு தமிழன் வந்து அங்கே அசாமில் நடந்த தேர்தலில் வந்து தமிழன் முன்னெடுக்கிறான், தமிழன் முன்னணி பெறான்
ம்
வேட்பாளர் அறிவிச்சு.
வேட்பாளரை அறிவிச்சதுக்கு தமிழன் எப்படி இந்த ஒரிசாவா அசாமா?
ம். ஒரிசா தான், ஒரிசா தான்.
ஒரிசால, ஆமாம், அசாம் இல்லை ஒரிசால எப்படி ஒரிசாவை ஆளனு தமிழன் எப்படி ஆளலாம் அப்படின்னு சொல்லி, ஆமாம், தமிழனுக்கு எதிரான பெரிய ஒரு கருத்தை வச்சு அங்கே வந்து கடைசியில் அவர் அந்த தமிழன் வந்து கடைசி அந்த அரசியலுடைய வாழ்வை விட்டு வெளியேறிட்டார் அவர்.
ம் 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 ம். ஒரிசாவே ஒரிசியரையா ஆள்ற மாதிரி பாருங்கன்னு சொல்லிட்டு சொன்னாரு. அப்படின்னு எதிர்ப்பு இது தூண்டி விட்டாரு. ம் ம். ம்.
அந்த அரசியலில் இப்போ இல்லை இப்போ அவர்
அப்ப அங்க அவர் பேசலாம், இங்க நம்ம பேசக்கூடாதா?
அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய ஒரு ஒரு என்ன சொல்றது, ஒரு இனவாதத்தை தூண்டின மாதிரி தூண்டி, பிரிவினாதத்தை தூண்டி தூண்டி தமிழனை வந்து அங்கிருந்து வெளியேற்றிட்டாங்க.
ம் ம். இப்ப சீமான் அண்ணன் பேசுற தமிழ் தேசியம் மதவாத சக்திகளுக்கு வழிவகுக்குது அப்படிங்கிறாரு. நாங்க பேசுற கொள்கையே வழிவகுக்குது அப்படின்னா நீங்க மேடையில ஏறி பக்கத்துல நின்றது வழிவகுக்காதா அப்படின்னு திருமானண்ட பார்த்து கேட்கணும். என்னன்னா
ஏன் இதே திரும்ப வந்து திமுக எம்பிக்கள் போய் ராஜபக்சே வந்திருந்தப்ப பார்க்க போகும்போது பின்னாடி போய் கை கொடுத்தவர் தானே, கட்டி அணைச்சவர் தானே.
எல்லாமே செஞ்சு போட்டு இப்ப உத்தம வேஷம் போடுறதை நம்ம எப்படின்னா ஏத்துக்கிறது?
ஆமா போடுறாரு. அதான்
அவருங்க அவர்
அது ஒரு படி மேலே போய்
தமிழனுக்கு எதிரான விஷயம்.
நல்லா அவர் நம்ம கீர்த்திகானின்னு சொல்லிட்டு நம்ம ஆதி திராவிடர் ஒரு பொம்பளை பிள்ளை ஒன்று, சகோதரி ஒன்று நம்ம கட்சியில் இருக்கிறாங்க.
சரி,
அவங்க மேடையில் பேசியிருக்கிறாங்க, இன்னும் ஒரு காமராஜரை இந்த தமிழ்நாட்டு மக்கள் உருவாக்காட்டியும் பரவாயில்ல, இன்னும் ஒரு கக்கனை உருவாக்காட்டியும் பரவாயில்ல, இன்னும் ஒரு திருமாவை உருவாக்கிடக்கூடாதுன்னு பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
பரவாயில்ல. அப்படியா?
ஆமாம், கார்த்திகாயினின்னு நம்மளுடைய மாநில கொள்கை பரப்பு செயலாளர் மகளிர் இதில் இருக்கிறாங்க, மகளிர் பாசறையில்,
ஆ ம் ம்
கோவையிலையா?
முகவையில், கோவையில் கார்த்திகா அப்படி
கோவையில கார்த்திகா.
ஆ ஆ ஆ
பேசியிருக்காங்க. இந்த நாட்டு மக்களுக்கு இன்னும் ஒரு காமராஜர் உருவாகாட்டியும் பரவாயில்ல, கக்கன் வராட்டியும் பரவாயில்ல, இன்னும் ஒரு திருமா வரக்கூடாது
பரவாயில்ல, கக்கன் உருவாட்டாவையும் பரவாயில்ல, வந்துடக்கூடாது அப்படின்னு
ஏன்னா அவங்களும்
அப்படின்னா இதுல வந்து
சொல்றதுன்னா
அந்த
நிறைய அர்த்தம் இருக்கு இந்த வார்த்தையில.
எவ்வளவு பெரிய பொருள் பொதிந்த ஒரு கருத்து இது.
வந்து
இல்ல அவங்களும் அந்த அந்த மேடையில சொல்லுவாங்க, அவங்களும் அந்த சமுதாயத்தை சேர்ந்தவங்க தான்.
அந்த கார்த்திகாயினி
ஆ
அந்த
தன்னை யாருன்னு பதிவு பண்றாங்க.
ஆ
நான் எந்த மக்களுக்காக
இந்த சமூகத்தை
ஆ
திருமாவளவன் கொடி பிடிச்சி இந்த 50-60 கால ஆட்சியை பண்ணிக்கிட்டு இருக்கிறாரோ அந்த
ஆ
அதே இனத்து மகள் தான்
இனத்தைச் சேர்ந்த மகள் தான்
ஆ
அப்படிம்பாங்க.
நானே பதிவு பண்றேன் அப்படின்னு பதிவு பண்றாங்கடா.
ஆ
அந்த வார்த்தைக்கு எவ்வளவு அர்த்தங்கள் இருக்கு, இவர் செஞ்ச அரசியலுடைய பின்புலம் என்னங்கிறது அதுலயே தெரியும்.
ஆ அந்த சகோதரியை போட்டு துவைச்சு எடுத்திருப்பாங்களா?
ஏன் தொட முடியுமா? நீங்க என்னங்க, அவங்க வந்து
இல்ல கருத்தியல் ரீதியா போட்டு தாக்குவாங்களா?
இல்ல அவங்களும் கருத்தியல் ரீதியா
எப்படி தெரியுமில,
ஆ
யாரையுமே வந்து விட்டு கொடுக்க மாட்டாங்க.
வேலுநாச்சியார், கோவை வேலுநாச்சியார்.
அப்படியா?
அவங்க
அது சரியா?
அவங்க வந்து அவங்களும் சிறப்பான
நீங்க ஒரு மேடைக்கு போட்டதுக்கு அவங்கள வந்து ஏதாவது பண்ணிங்கன்னு வச்சுக்கிறோங்க, ஓராயிரம் மேடை போட்டு பேசுவாப்புல.
ஆ, அது சரி. சரி, இப்ப அதே மோடி வந்து சிலையை நிறுவிட்டு போயிருக்கேன்னு பண்ணாரு. அண்ணன் செம்மணி படுகொலை இருக்குதுல்ல, அதுக்கு கண்டனம் தெரிவிச்சு அண்ணன் ஒரு போராட்டம் நடத்துனாங்க. அதுல கூட அண்ணன் இந்த கருத்தை பதிவு பண்ணாங்க. எந்த கருத்தைன்னா, டேய் நம்மளுக்கு எதிரி யாரு துரோகி யாருன்னு தெரியும், அவனை ஓங்கி வெட்ட போகும்போது நம்ம சொந்தக்காரன் இடையில வந்து நின்றுறான்டா, ஐயோ நம்ம பெரியப்பா மகன் இல்லை, ஐயோ நம்ம இனி அந்த இறக்கம் பார்க்க கூடாதுடான்னு சொல்லிட்டு
இல்ல அவர் அந்த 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 உணர்வு கொண்டு இப்ப எதிர்கட்சி எதிர்த்து கொள்கையில உள்ளவங்களை பாக்குறது தான் அவருக்கு பலகீனம்னு நான் சொல்லுவேன். அண்ணன் வந்து அந்த அந்த அதை பார்க்கக்கூடாது,
அப்படி பாவப்பட்டு பாவப்பட்டு தான் நம்ம வளராம இருக்கோம். இன்னும் நாம் தமிழர் கட்சி வந்து ஆட்சிக்கு வர முடியாம இருக்குது.
அது பார்க்கக்கூடாது.
இப்ப அதுல ஒரு விஷயம் சொன்னாரு சாபுதீன்,
எதிரின்னு வந்துட்டா அண்ணன் என்ன, தம்பி என்ன, சித்தப்ப என்ன, எல்லாரையும் போட்டு தள்ளிட்டு போய்கிட்டு இருக்க வேண்டியதான்.
அதைத்தான் என்ன சொன்னாரு, கொண்ட கொள்கைக்கு எதிரி ஆயிட்டா பெற்ற தாய் தகப்பனாவே இருந்தாலும் எதிரி தான் அப்படின்னு சொன்னாரு.
அவ்வளவுதாம்மா, போட்டு தள்ளிட்டு போய்கிட்டே இருக்க வேண்டியதான். ஆமா, இதுல போய் நம்ம பாவ பிரச்சனை சொந்த பந்தம் பார்க்கவே கூடாது.
அதை சொல்லிக்கிட்டு இருக்க போகும்போது அண்ணன் ஒரு விஷயத்த சொன்னாரு, இனி சினிமா ரசிகர்களா சித்தாந்தவாதிகளான்னு சொல்லிட்டு போர் தொடங்கிடுவோம்டான்னு சொல்லிட்டு சொன்னாரு. இதை இந்த திராவிட கூட்டமெல்லாம் என்ன செஞ்சுட்டு, பாத்தியலா விஜயை பார்த்து சீமான் பயந்துட்டாரு அப்படின்னு ஒரு கட்டுக்கதையை ஆரம்பிச்சு விட்டாங்க.
அது இந்த இருக்க சவுக்கு சங்கர்னு ஒருத்தன்
ஏங்க பெரியாரையே
ம்.
அவன் தான் ஏதாவது ஒரு சும்மா வந்து, ஏன்னா அண்ணன் அவன் பல தடவை அவனுக்கு நிறைய இடத்துல குரல் கொடுத்தவர் அண்ணன் தான்.
அண்ணன் துணை இருக்காரு. ம்.
ஆமா, அவர் சிறைச்சாலை சவுக்கு சங்கரை பிடிச்சி உள்ள வைக்க போகும்போதெல்லாம் குரல் கொடுத்துருக்காரு நிறைய.
குரல் கொடுத்துருக்காரு.
வீட்டுல மழைக்கழிவை ஊத்துனாங்க, அப்ப யாரு குரல் கொடுத்தா? இவர் தானே குரல்
ஆமா ஆமா.
எல்லாரும் நின்று கூட நின்றாரு.
கொடுத்தாரு. ஆமா, கூட நின்று எல்லாமே பண்ணாரு.
இல்ல அவரு விமர்சனம் பண்ணட்டும், ஆனா காழ்ப்புணர்ச்சியில பேசுறாரு. சவுக்கு இருக்கார,
அவர் தான் காழ்ப்புணர்ச்சி இல்லை. இப்ப விஜயை பார்த்து பயப்படுறியா?
அதிமுக வந்து சேரணுமா சீமான, அவர் கூட்டணிக்கு வரணுமா?
ஆமா, அப்படி
நான் என்ன சொல்றேன்,
இவர் நினைக்கிறதே சீமான் செய்வாரா? இவர் நினைச்சா நீ போய் சேர்ந்துக்கிற வேண்டியதானே.
இப்ப சீமான் நினைக்கிறாரு
சீமான நீ வழி நடத்தக்கூடாது, சவுக்கு சங்கர் நீ சீமான வழி நடத்தக்கூடாது.
வழி நடத்தக்கூடாது.
அந்த தகுதி யோக்கியம்லாம் உனக்கு கிடையாது.
இல்ல
நீ எப்படி சீமானுக்கு அறிவுரை சொல்ற?
அதானே
உன் நிலைமையை பாத்தியா? உனக்கே அவர் தான் குரல் கொடுக்கணும்.
கொடுக்கிற வேண்டியது நிலைமையில அவர் இருக்காரு.
உன் நிலைமைக்க அவர் தான் குரல் கொடுக்கணும்.
ம். ம்.
அப்பதான் தமிழ்நாட்டுல மக்கள் செவி சாய்ப்பாங்க. உனக்கே அவன் நிலைமை சூழ்நிலை இருக்கும்போது நீ என்ன சீமானுக்கு வழிகாட்டுதல் பண்ற?
ம். அதானே
இல்ல, பெரியாரை தூக்கி சுமந்துக்கிட்டு வர்றவங்க யாரான பெற்ற தாயே இருந்தாலும் எதிர்க்கணும்ங்கிற முடிவுல அவரு கொள்கை கொண்டு நடந்து பயணம் பண்ணிக்கிட்டு இருக்கிற சமயத்துல விஜய் மட்டும் என்ன விதிவிலக்கா?
ஒரு ம். ம். அதனாலதான் சொல்றாரு, அதானே கேக்குறேன்.
விஜய் மட்டும் என்ன விதிவிலக்காண்ட?
ஆனா இவங்க என்ன நினைக்கிறாங்க, விஜயை எதிர்த்துட்டாரு.
ஆமாங்க,
பெரியாரை சீமான் எதிர்ப்பதும் விஜய் பெரியாரை தூக்கி பிடிப்பதற்கும் ரெண்டுக்கும் வந்து வித்தியாசம் இருக்கு.
ம். தூக்கி பிடிப்பது. ம். ஆ. ம்.
பெரியாரை யார் என்று பெரியாருடைய கொள்கைகள், வாழ்வியல் நடைமுறை, அவருடைய உள்ளார்ந்த சித்தாந்தம், அவருடைய பார்ப்பன
ம்.
எதிர்ப்பு
மனதுக்குள்ள உள்ள அந்த உணர்வு எல்லாத்தையும் படித்து உணர்ந்து தெளிந்து சீமான் கொள்கையிலிருந்து பெரியாரை விலக்கி எடுக்கிறார்.
ம். ஆமா ஆமா.
தமிழ்நாட்டுக்கு தேவையற்றவர்.
ம்.
இது எதுவுமே தெரியாம தூக்கி சுமக்கிறாரு விஜய்.
அப்படிப்பட்ட பெரியார தூக்கிட்டு விஜய் பெரியார்னா என்னன்னே தெரியாம தூக்கி சுமந்துகிட்டு இருக்காரு.
ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்குல்ல. அவன் சுமந்தான் நானும் சுமந்தேங்கிற மாதிரி சுமக்கிறாரு. திமுக சுமந்தான், அதிமுக சுமந்தான், அதனால நான் பெரியாரை சுமக்கிறேன்னு சுமக்கிறாரு விஜய்.
சினிமா
சுமக்கிறாரு.
ஆனா சீமான் பெரியாரை எதிர்ப்பதுங்கிறது வந்து
இதே சீமானும் தூக்கி சுமந்தவர் தான் பெரியாரா?
அதைத்தான் சொல்றாரு. பட்டு உணர்ந்து அது தேவையற்றது, அதிலும் மேல உள்ள தலைவர்கள் நம் தமிழ் தேசியத்துல இருக்கிறாங்கன்னு சொல்லி அவங்கள புகழ் பாடுறாரு.
ம். நிறைய இருக்காங்க.
ரெண்டுக்கும் வித்தியாசம் நிறைய இருக்குல்ல.
கண்டிப்பா கண்டிப்பா.
தாயே வந்தாலும் தடுப்பு எங்க போகும்போது விஜய் மட்டும் என்ன விதிவிலக்கான்னு கேட்கிறேன்.
ம்.
சினிமா ரசிகர்களுக்கும் சித்தாந்தவாதிகளுக்கும் நிறைய வித்தியாசம் இருக்கு.
ஆமா.
ரெண்டுக்குமே நிறைய வேறுபாடுகள் இருக்கும். நீங்க வந்து அந்த ரெண்டுமே ஒப்பிட முடியாது.
ம். ம். ம்.
சினிமா ரசிகர்கள் எப்படின்னா, அவங்க பதாகைக்கு பால் ஊற்றுவாங்க.
ம்.
அவன் வீட்டில் அவன் அம்மா கஞ்சிக்கு வழி இல்லாமல் உட்காந்துருக்கும், அடுப்பெருக்கி கேஸ் இல்லாமல் இருக்கும், விறகு இல்லாமல் இருக்கும், அவ்வளோ கஷ்டத்தை இருக்கும்.
ஆமா ஆமா ஆமா. ம்.
அதெல்லாம் உணராமல் போய் பதாகைக்கு ஏறி பால் ஊற்றுவாங்க.
ம். ம்.
அவங்களுக்கும் ஒரு கொள்கைக்காக எவ்வளோ பெரிய மழை வந்தாலும் ஒரு போராட்டத்தை எடுத்து முன்னெடுத்து நிற்கிற
ம். ஒரு மலைக்கே சேர தூக்கி தலையில கொத்திட்டாங்களே
பெரிய மழை வந்தாலும் சரி
அது என்னங்க ஏங்க, அது என்ன
ரசிகர்கள்.
என்ன
கூட்டமாவாங்க நடக்குது?
அதானே,
டிவிகே மாநாடுனா மாநாடாவாங்க நடக்குது.
போராட்டங்களுக்காக போய் நிற்கிறது வந்து நாம் தமிழர் கட்சி.
ஏதோ சுற்றுலா மாதிரி நடக்குது.
என்ன ரெண்டுக்கு பெரிய வித்தியாசம் இருக்கு.
டான்ஸ் கச்சேரி மாதிரி நடக்குது.
கோட்பாடுகள் ரீதியாக பார்த்துன்னு வச்சுக்கோங்க, ரெண்டுக்கும் வித்தியாசம் இருக்கு.
ம்.
என்ன அவங்கெல்லாம் சின்ன சின்ன ரசிகர்களுக்காக கூடுறாங்களா போறாங்களா தவிர அவங்களுக்கு கட்சி கொள்கை என்னன்னு தெரியாது.
ம். ம்.
நாங்கள் அடுத்த அரசியலுக்கு வந்தால் என்ன செய்ய போகிறோம் அப்படின்னு தெரியாது.
ம். தெரியாது.
ஏதோ நடக்குது, 100 பேர் போகிறான், 101 ஆள் ஓடிக்கிட்டு இருக்காங்க.
இப்ப 5 பேரும் கூடியிருக்கிறோம்.
ஆமா
5 பேரும் எந்த தாத்பரியத்துல கூடியிருக்கிறோம்? தமிழ் தேசியம்ங்கிற செந்தமிழன் சீமான்,
ஆமா.
நாம் தமிழர் கட்சிங்கிற அடிப்படையில் கூடியிருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா
நம்ம எதை பார்க்குறோம்னு கேட்டால் தமிழ் தேசிய தலைவர்களுடைய வரலாறு, வாழ்வியல், அண்ணனுடைய அரசியல், அண்ணனுடைய நடைமுறை, அவர்களுடைய அறிவார்ந்த அந்த ஸ்டாண்ட் எடுக்கிற திறமை, இதுகளெல்லாம் பார்த்து நம்ம இருக்கிறோம்.
ஆமா ஆமா ஆமா.
ரசிகர் என்ன செய்ய, அப்போ நம்ம யாரு? நம்ம அரசியல்வாதிகள், கொள்கைவாதிகள்.
அவர் ரசிகர் என்ன பாக்குறான்? விஜய்.
அந்த 2.5 மணி நேரத்தை தான் பார்ப்பாங்க.
ஆமா,
அவன் 2.5 மணி நேரத்தை பார்த்து அரசியல் செய்ய
இல்ல
கண்டிப்பா
வந்தவனுக்கு என்னங்க
பொதுவா
கண்டிப்பா.
தெரியும்?
நீங்க பாத்துன்னு வச்சுக்கோங்களேன்,
விஜய் உடைய ஃபேஸ் பிராண்டா, அது 26ல ஆட்சியை பிடிச்சிருமா?
இங்க பாருங்க, ஒரு அதாவது இந்த சீரியல் நடிகைங்கிறாங்கல்ல, அதான் தொலைக்காட்சி தொடர்கள் நடிக்கிற அவங்க வந்து ஒரு கடை திறப்புலாக்கு வந்தா கூட பெருங்கூட்டம் கூட தாங்க செய்யுது.
ஆமா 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 ஆமா.
புரியுதா? அவர் பார்க்கிற ஆர்வம்.
அந்த கூட்டம் அந்த கூட்டம் அப்படியே கஸ்டமரா மாறிடும்னு சொல்ல முடியுமா?
பொய்யா பொய்யா ஒரு கற்பனை பாத்திரத்தை நடிக்கிற ஒரு நடிகனை வந்து தன் வாழ்வியல உண்மையை நம்புறாங்க.
ம் ம். ஆமா ஆமா
அந்த கற்பனையை ஒரு காலத்துல பார்த்தீங்களாக்க, சக்திமான் ஒருத்தர் வந்து ஒரு டிவி தொடர் ஒரு நாடகம் வந்துட்டு இருந்துச்சு.
ஆமா ஆமா ஆமா
என்ன அது வந்து தமிழ்லேயே மொழியாக மாற்றி போட்டாங்க, ஹிந்திலேயே வந்துச்சு.
ஆமா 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 வந்துச்சு. ம்.
அதை பார்த்த சின்ன சின்ன ஒரு 5 வயசு 10 வயசு பையன்லாம் சக்திமான் மாதிரி குதிக்க போறான் அப்படின்னு சில பேர் மேலே மாடியில் ஏறி கீழே விழுந்தவங்களா இருக்காங்க.
ஆமா ஆமா. எத்தனை சம்பவம் நடந்திருக்குது.
அது ஒரு ஈர்ப்புத்தன்மைங்க. அது நடிப்புங்கிறது ஒரு ஈர்ப்புத்தன்மை.
ஆமா. ம்
அதுலதான் இவங்களை கூட்டம் கூட்டமாக ஓடுறாங்களே தவிர இவங்களுக்கு சித்தாந்த கோட்பாடு கிடையாது, கட்சியுடைய கொள்கை என்னன்னு தெரியாது.
அது நம்ம தமிழ் மக்களுக்கு
ம்
நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து
இவங்க நிலைமை மக்கள் ஓட்டு போடுவாங்களா சொல்லுவாங்க.
ம்
அப்போ
நம்ம தமிழ் மக்களுக்கு வந்து ஒரு அளப்பெரிய பாசம் ஒன்று இருக்கு.
ம்
ஒரு சின்ன உதவி நீங்கள் செஞ்சிட்டீங்கனாலோ, அவரை நீங்கள் ஏதாவது பாராட்டி பேசிட்டீங்கனாலோ, நன்றி கடன்பட்ட மக்கள் வாழ்க்கை ஃபுல்லாக இதை இருந்தால் நமக்கு போதும்னு நினச்சிருவாங்க.
ம். நன்றி கடன் பட்ட மக்கள். ம். ஆமா ஆமா.
ஆனால் காரணம் வந்து மக்களை அரசியல் படுத்தலை.
ஆ.
வந்த தலைவர்கள் மக்களை வந்து அரசியல் படுத்தலை. அதில் இப்போ அண்ணன் சீமா வந்து என்ன செய்றாருன்னு கேட்டால் தமிழ் மக்களை அரசியல் படுத்துறாரு.
ம்.
யார் வேண்டப்பட்டவன், யார் வேண்டாதவன், இந்த தலைவர்களை காட்டிலும் வேலுநாச்சியாரை காட்டிலும் ஜான்சி ராணி எந்த விதத்தில் சிறந்தவங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
அப்போ ஒவ்வொன்றுங்களையும் நம்ம வந்து வரலாற்று படி
கிட்டத்தட்ட தமிழ் மக்களுக்கு வந்து அரசியல் அறிவுக்கும் அவங்களுக்கும் வந்து ஒரு 500 வருட கேப் விழுந்துருச்சுன்னு நினைக்கிறேன்.
கேப் விழுந்துருச்சு.
ஆ.
அதனால தனக்கு முன்னாடி நிற்கிற அந்த ஹீரோக்கள் எல்லாம் நமக்கு வந்து வாழ்க்கையை வந்து சரி பண்ணி கொடுத்துருவான்னு நம்புறாங்க இந்த மக்கள்.
அப்படின்னு நம்புறாங்க. திரைய வந்து உண்மையா நம்புறாங்க.
அது ஆமாம். அது இப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா இதே மாதிரி தான் ஆந்திராவும் இருக்குது.
ம். ஆமா.
அப்போ கேரளாவில் பார்த்தீங்கன்னாக்கா அப்படி இல்லை, ரசிக்கிறான்,
அவனும் சினிமாவை ரசிக்கிறான். ஆனா ஓட்டு போடுறதுல தெளிவா ஓட்டு போடுறான்.
தெளிவாக இருக்கிறான். அது மதம் சார்ந்த அரசியல் தான் நடக்குதுன்னே வைங்களேன்.
ஆமா.
இருந்தாலும் நம்ம அண்டை மாநிலத்தில் எல்லாத்துக்கும் நம்ம வந்து ஒப்பிட்டு பார்க்கறதுக்கு நமக்கு கேரளா இருக்குது.
ம்
அப்போ அந்த கேரளா மக்களுடைய அரசியல் தலைவர்களை தேடுற அந்த கருத்தியல், அந்த இயற்கை அரசியலை ஏற்று எல்லாரும் இந்த அதிமுகவையும் திமுகவையும் ஏற்றுக்கிட்டு இருக்கையில அவன் மட்டும் கம்யூனிஸ்ட் ஏத்தான் பாருங்க.
ம் ம். ஆ.
இப்போ அங்கே தான் அந்த கல்வி அறிவினுடைய அந்த முக்கிய பங்கு இருக்குது.
ஐயோ, முக்கியம் இருக்குது.
மக்களை படிக்கவும் வைக்கல, மக்களை அரசியலும் படுத்தலை.
ம் ம்.
வந்த தலைவர்கள் தனக்கு மண்டையாற்ற தலையாட்டி பொம்மையாவே மக்களை வார்த்தெடுத்து விட்டு போயிட்டாங்க. இதுதான் அந்த தமிழ்நாட்டினுடைய தலையெழுத்தாக.
கண்டிப்பா கண்டிப்பா. கம்யூனிச சித்தாந்தத்தை உள்வாங்கினாலும் ஒரு தடவை காங்கிரஸ், ஒரு தடவை கம்யூனிசம், இந்த ரெண்டு பேரும் தான் மாத்தி மாத்தி வந்துகிட்டே இருப்பாங்க.
ஆமாம்
அந்த அளவுக்கு கேரளா மக்கள்கிட்ட ஒரு விழிப்புணர்வு இருக்குது.
சொல்லு நீங்க.
ஆமாம்.
இப்ப அந்த கேரளா மக்களினுடைய இன உணர்வுக்கு இப்ப சமீபத்துல ஒரு சம்பவம் நடந்துச்சு. கேரளாவில் வந்து ஏபி உஸ்தாதுன்னு ஒரு இமாம் இருக்காரு.
ம்
அவர் தான் கேரளாவில் உள்ள எல்லா ஆலிம்களுக்கும் தலைமையில உள்ளவர்.
ம்
அவர் கிட்டத்தட்ட ஒரு ஆளுமை மிக்கவர்னு வைங்களேன்.
ம்
ஒரு இந்திய அரசு செய்ய முடியாத ஒரு காரியத்தை
ஆமாம், அந்த அரபு நாட்டில் தூக்கில் போடப்பட்ட போராளிகள்
ஆமா, ஏமன்கிற ஒரு நாட்டுல ஒரு பெண்மணிக்கு, நிமிஷா பிரியான்னு ஒரு பெண்மணி,
செய்தி பார்த்தேன்.
ஆமா ஆமா.
இப்போ அது
அந்த பெண்மணிக்கு வந்து தூக்கு
அவங்க வந்து அவர்
நிப்பாட்டிட்டாங்க.
தண்டனை ஆகி போச்சு.
கொலை குற்றவாளி.
ஆமா
அவங்களுக்கு வந்து மரண தண்டனை விதிச்சுட்டாங்க அந்த நாட்டில், ஏமன் நாட்டில்.
ஆமா ஆமா.
அதை வந்து நிறுத்தி வச்சதாக சொன்னாப்புல.
ம்.
அந்த இமாம் வந்து இது பண்ணிட்டாங்களா?
இல்லை, மரண தண்டனை ரத்து பண்ணிட்டாங்க.
இல்ல,
இல்லை, அரசு இன்னும் அறிவிப்பு
மரண தண்டனை ரத்து பண்ணிட்டாங்க.
இதுல நம்ம
வெளியிடலை. ஏமன் அரசு இன்னும் அறிவிப்பு வெளியே அவ்வளோ ரத்து பண்ணிட்டோம்னு இன்னும் ம்
இல்ல, அவங்க அறிவிக்கல, அந்த நாட்டை அறிவிக்கணும்னு அவசியமும் நமக்கு இல்ல.
ம் நிறுத்தி வச்சுட்டாங்க.
நம்ம நாட்டு அரசாங்கம் அது அறிவிச்சிருக்குது, செய்தித்தாள்கள் எல்லாம் வந்திருக்குது.
போன 26ஆம் தேதி நடக்க வேண்டிய எதுன்னு நினைக்கிறேன் அந்த மரண தண்டனை அவங்களுக்கு.
ஆமா, இப்ப நம்ம அதுல இருந்து கிடைக்க வேண்டிய படிப்பினைய பேசிடுவோம்.
ம் ம்
என்னன்னா, அந்த பெண்ணு வந்து இஸ்லாமிய பெண் கிடையாது,
கிறிஸ்துவ பெண்.
ஆமாம்,
ஒரு கிறிஸ்தவ பெண்ணு.
ஆமாம்,
கிறிஸ்தவ பெண்.
இன்னும் ஒண்ணு, அது அந்த பெண்ணை போய் காப்பாத்த போனவர் ஒரு கிறிஸ்தவர் கிடையாது, அவர் ஒரு இஸ்லாமிய இமாம்.
இஸ்லாமியர். கொல்லப்பட்டவர் இஸ்லாமியர். இந்த பெண்ணால கொல்லப்பட்டவங்களும் இஸ்லாமியர்.
இந்த பெண்ணால கொல்லப்பட்டவர் இஸ்லாமியர்.
கொல்லப்பட்டவர்
அது நடந்த இடமும் வந்து இஸ்லாமிய நாடு.
அப்ப இந்த இமாம் என்ன செஞ்சிருக்கானு, நீ ஒரு இஸ்லாமியனை கொலை செஞ்சிருக்க, உன்னை எப்படி நான் காப்பாத்துறதுன்னு அவர் அந்த இடத்துல மதத்தை கொண்டு வரல. பத்தியலா, தன் இனம் சார்ந்த தன் மொழி சார்ந்த ஒரு மகள் இன்னும் ஒரு நாட்டுல பாதிக்கப்பட்டு தூக்கு தண்டனைக்கு ஆளாயிருக்கா, அவளை போய் காப்பாத்தணும்னு சொல்லிட்டு இந்த இமாமுக்கு அந்த எண்ணம் வந்திருக்குது.
ஒரு பெண்ணை ம் ம் ஆமா ஆமா,
இது எவ்வளவு பெரிய ஒரு இன ஒற்றுமையை கொடுக்கக்கூடியது.
நிச்சயமா நிச்சயமா. ஒரு பெண்ணை காப்பாத்துறதுக்கு என்ன
அவர் வந்து தலைமாட்டையும் கால் மாட்டிலையும் ஏசி வச்சுக்கிட்டு கலைஞர் மாதிரி படுத்துக்கிட்டு இலங்கை போற நிப்பாட்டல இல்லை, செஞ்சுட்டார்ல.
ஆமாம், கண்டிப்பா.
சாதிச்சு காமிச்சாரு. இதுல எனக்கு என்ன வியப்புனா, நம்ம நாட்டுலயும் இது மாதிரியான இமாம்கள்லாம் இருக்காங்க.
இருக்காங்க இருக்காங்க.
நம்ம சமூகம் சார்ந்த சிறைவாசிகளுக்கு கூட பேசலங்க.
இல்லை, நம்ம நாட்டில் இமாம்கள் இருக்கிறாங்கடா, அவங்க தான் வந்து ரசூல்லாவுக்கு அடுத்து கருணாநிதிங்கிற முடிவுக்கு வந்துட்டாங்கல்ல. அப்படிங்க போகும்போது ஆறாவது கடமைங்கிட்டு போயிட்டு போகும்போது அப்புறம் நீங்கள் எதிர்பார்க்கறது இருக்கக்கூடாது.
ஆறாவது கடமைன்ட்டு வந்தா. சரி சரி சரி.
அதுதான் சொல்கிறேன்ல, மக்கள் மத உணர்வாக இருந்தாலும் சரி, இன உணர்வாக இருந்தாலும் சரி, மொழி உணர்வாக இருந்தாலும் சரி, அரசியலாக இருந்தாலும் சரி, கேரளா கேரளா தான்.
ம் ம் ம். கேரளா உண்மையாலுமே அது மாதிரியான ஒரு படிப்பறிவு கொண்ட மக்களாக நம்ம மக்களும் மாறணும். இப்ப கடைசியா இன்னும் ஒரு கண்டென்ட் மட்டும் பேசி முடிச்சிருவோம். இப்ப இவ்வளவு பிரச்சனைகள் நடக்குது. சமீபத்துல கூட ஆணவ படுகொலை நடந்திருக்குது, அஜித்குமார் கொலை வழக்கு நடந்திருக்குது, இப்ப எண்ணற்ற பல பிரச்சனைகள், கிட்னி திருடு நடந்திருக்குது. இந்த இவ்வளவு பிரச்சனைகள் நடக்க போகும்போது குழந்தை கடத்தல் நடந்திருக்குது, இவ்வளவும் நடக்குது.
குழந்தை கடத்தல் நடந்திருக்குது. ம்
இந்த சீசன் போராளிகள் யாரையுமே ஆளை காணோமனே.
வரமாட்டாங்க.
சீசன் போராளிகள்னா தெரியுதா உங்களுக்கு?
தெரியும் தெரியும்.
அவங்க எல்லாம் கல்லு குடிச்சிட்டு போதையில் இருக்காங்க.
அவங்க வந்து எல்லாம் வந்து சீமான் சொன்ன மாதிரி
ஏங்க கல்லு போதை கிடையாதுங்க, இப்பதானங்க அதை பத்தி பேசியிருக்கோம்.
நான் சொல்றது திராவிட போதை, திராவிட
திராவிட கல்லுன்னு சொல்லுங்க.
திராவிட பானம், திராவிட
போதை.
திராவிட போதையில கிடக்காங்க.
பானத்தை குடிச்சிட்டு அவங்க படுத்துட்டாங்க போல, வரமாட்டாங்க. அவங்க பூரா எதுக்கு அவங்க இருக்காங்க சொன்னா, அவங்க எதுக்கு வளர்த்து விடுறாங்க திமுக அப்படின்னா, சீமானுக்கு எதிராக மட்டும்தான் வாயை திறப்பாங்களே தவிர, இது பையன் மட்டும் இல்லை, இந்த மாதர் சங்கங்கள்லாம் அப்படித்தான் சீமானுக்கு எதிராக தான் வாயை திறப்பாங்களே தவிர, நாட்டில் நடக்கிற இந்த பெண்களுக்கு எதிரான வன்கொடுமைகளுக்கு எதிரான விஷயங்களுக்கு வாயே திறக்க மாட்டாங்க.
ம். வாயை திறக்கணும், வேற எதுக்கும் வாயை திறக்க கூடாது. ம்.
திமுகவின் சேகுவரா இருப்பாருங்க, அவரெல்லாம் வரலையா?
ஆமா, பேச
ஐயோ, ஒருத்தர் வரலையா?
திருமுருகன் காந்தி, திருமுருகன் காந்தி.
மாட்டாங்க அவங்க.
திருமுருகன் காந்தியை காணா, நாகை திருவள்ளுவனை காணா,
ஏன்னா தமிழ் தேசியத்தை மட்டும் தான் எதுக்குறதுக்கு தான் அவங்கள வளர்த்து வச்சிருக்காங்க அவங்கள.
சுந்தரவல்லியை காணா. உங்களுக்கு தெரிஞ்சு வேற சீசன் போராளிகள்
நீங்க முகநூல்ல பாத்தீங்கன்னா தினம் ஒரு திராவிடன் அப்படின்ட்டு ஒரு செய்தி வருது பாருங்க.
எதுல?
தினம் ஒரு திராவிடன் அப்படின்னு முகநூல்ல அந்த ஐடி நான் உங்களுக்கு சொல்றேன், உங்க ஞாபகம் பார்த்துட்டு சொல்றேன்.
எதுல எதுல? யூடியூப்லயா? சரி. சரி.
அதுல தமிழ்நாட்டுல முக்கியமான ஆளுமைகள், பத்திரிகையாளர்கள், நடிகர்கள், அரசியல்வாதிகள், கொள்கைவாதிகள், NGOs, இந்த மாதிரி உள்ள பேனர்ல புரட்சியாளர்களா இருக்கிறவங்கள யார் யாரு தமிழர்கள், அவங்க பேச்சுல எல்லாத்துலயும் தமிழ் இருக்கும், ஆனா மனசுக்குள்ள திராவிடன் தெலுங்கு இருக்கும்.
ம் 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 சரி. ம் சரி. ம்
அதுல யாரு அது யார் யாரு அப்படி முகம் மாத்தி
ரெட்டை வேடம் போடுற ஆளுக்க.
ரெட்டை வேடம் போடுறாங்கன்னு ஒவ்வொருத்தரையா போட்டுட்டே வர்றாங்க, நடிகர்கள் உட்பட போடுறாங்க.
ம் ம் ஆ
அதில் பார்த்தீங்கன்னாக்க நிறைய நம்ம பார்க்குறோம், என்னன்னா அவங்க தமிழுக்கு இவ்வளவு குரல் கொடுத்தாங்க, கடைசியாக இவங்க தெலுங்குரா அப்படிங்கிற மாதிரிலாம் சூழ்நிலைகள்ல இருக்கிற மாதிரி இருக்கு.
ஆ ம் ம்
அப்படி நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த குலைக்குதுகள்ல நீங்கள் கேட்குறீங்கல்ல, இந்த சேப்பாக்கத்து சேகுவராக்கள், அது ஃபுல்லாக தெலுங்கு தான், அது ஃபுல்லாக கொல்டி.
சரி சரி சரி. ஆ ம் ஆமா ஆமா. ஆ சரி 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 சரி. போர்வாள் நண்பர்களுக்கு நன்றியையும் வாழ்த்துக்களையும் தெரிவித்துக்கொள்வோம். அப்படியே கோரஸா நம்மளுடைய சிம்பிள அடையாளத்தை போட்டுருவோமா? ம்.
நன்றிகளும் வணக்கங்களும்.
வாழ்த்துக்களும். நாம் தமிழர்.
நாம் தமிழர்.
பாட்டுங்க.